அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் ஏதோ நான் இருக்கிறேன் ஒரு படிக்கிறேன் ஏதோ நான் இருக்கிறேன் ஒரு படிக்கிறேன் யாருமில்ல நமக்கு நீ எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன் யாருமில்ல நமக்கு நீ எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன் அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் அன்புள்ளங்கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் பள்ளிக்கூடம் செ பாத்திரத்தை பாத்திர பள்ளிக்கூடம் செ பாத்திரத்தை வித்திங்களே எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க அம்மா எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க புஸ்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே புஸ்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே பார்த்திருந்தை சீட்டில இன்னும் பணம் கொடுக்கலையா அம்மா பார்த்திருந்தே வீட்டில இன்னும் பணம் கொடுக்கலையா புஸ்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியத்தை நம்ம அடிக்கிறார் புஸ்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியத்தை நம்ம அடிக்கிறார் வாங்கி கொடுத்த உடஞ்சு எறவ வாங்கி எழுதுறேன் வாங்கி கொடுத்த பெணவு உடஞ்சு எறவ வாங்கி எழுதுறேன் அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் ஏதோ நான் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன் ஏதோ நான் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன் யாரும் நமக்கு நீ எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன் யாரும் நமக்கு நீ எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன் கிழிஞ்ச சட்டக்காரி இன்னு கிண்டலத்தான் பேசுறாங்க கிளிஞ்ச சட்டக்காரி இன்னு கிண்டல தான் பேசுறாங்க ஏ மனசு தாங்காம நான் அழுகிறேன் வீட்டுல பழைய சட்ட தருவதா சொன்னீங்களே தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா நீங்க வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா விடுதி புழு வீதியிலே கொட்டுறாங்க விடுதி வீதியிலே கொட்டுறாங்க நான் மட்டும் தம்பிக்கு விட்டுறேன் நினைப்பில் அழுது கேட்டே தின்னு கேன் நாம் மட்டும் தம்பிக்கு ஊட்டுறேன் நினப்பில் அழுது கேட்டே தின்னு கிறேன் அன்புள்ளங்கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் கிளாண்ட சத்தோரம் மறந்தும் போதாதம்மா ஏளாண்ட சேவத்தோறோ மறந்து போகாதம்மா கருணாக வேலிபுல தான் இருக்குது அம்மா கருணாக வேலிபுல தான் இருக்குது மேலாண்ட கூர மேலே சாக்க கிழிச்சு போடுங்கம்மா மேலாண்ட கூர மேலே சாக்க கிழிச்சு போடுங்கம்மா மேற்கத்தி மலை அடிச்சுதினா இருக்கும் இடம் நான் மேற்கத்தி மலை அடிச்சுதினா இருக்கும் இடம் நான் பாத்திரேச்ச கையெல்லாம் காயம் சொன்னாங்க ஒண்ணு கையெல்லாம் காயம் சொன்னாங்க நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்துவும் போட்டுக்கம்மா நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்துவும் போட்டுக்கம்மா இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடி